சந்தியா, சந்தியா, நான் ஆச்சரியமா இருக்கு. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களே.
என்னங்க, எனக்கு உங்க ஞாபகமாவே இருந்தது, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சந்தியா, உங்களோட குரல் ஒரு மாதிரி இருக்கு.
இல்லைங்க, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேனா அதான் தொண்டை கொஞ்சம் கட்டிக்கிச்சு.
உங்க தப்பு தான். அந்த குளிர் உங்களை யார் ஐஸ்கிரீம்ல சாப்பிட சொன்னது? உங்களுக்கு தெரியும்ல. ஏன் இப்படி குழந்தை மாதிரி நடந்துக்கிறீங்க?
அதை விடுங்க, நான் ஒன்று சொல்லட்டா? நேத்து நீங்க என் கனவுல வந்தீங்க. நீங்க ரொம்ப அழகா இருந்தீங்க. பச்சை குர்த்தால ரொம்ப அழகா இருந்தீங்க. அந்த குர்த்தாவை போட்டுக்கிட்டு எனக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்புறீங்களா?
அப்படியா? ஆனா இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சே. நான் பண்றேன், வேணும்னா காலைல எந்திரிச்ச உடனே முதல் வேலையா போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன். கவலையப்படாதீங்க.
இல்லைங்க இல்லைங்க, நான் தான் சொன்னேன்ல எனக்கு உங்க ஞாபகமாவே இருக்குன்னு. அதோட 5 நிமிஷம் தானே ஆக போகுது எனக்காக.
ஆ, கரெக்டு தான். சரி, நீங்க அடம் பிடிக்கிறதுனால அனுப்புறேன். ஆனா நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்க ட்ரைனிங்க்கு போனதுலேருந்து உங்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சரி சூர்யா, போட்டோ கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரி, அனுப்புறேன்.
சூர்யா ஒரு கலக்கு கலக்கிட்டோம். சாப்பிடு சாப்பிடு.
குர்தாவை இங்கே தானே வச்சுருந்தேன், இங்கே வச்சது எங்கே போச்சு?
ஆண்டவா ராமா, அப்பா.
என்ன சூர்யா, எங்க போற? உனக்கு ஏதாவது வேணுமா என்ன?
அம்மா, என்னோட பச்சை கலர் குர்தாவை காணோமா? அதாம்மா பிரீத்தியோட பார்லர் திறந்த அன்னைக்கு போட்டிருந்த அந்த குர்தா.
ஆண்டவா ராமா, இதுக்காகவா இப்படி பூகம்பம் வந்த மாதிரி ஓடுற? அந்த குர்தா உன் அலமாரியில இருந்தா தானே அது உன் கண்ணில் படும்.
ஐயோ, என்னாச்சு
அதை துவைக்க போட்டிருக்கேன்.
அம்மா? அதை யார் இப்போ துவைக்க சொன்னாங்க? அது சுத்தமாக தானே இருந்துச்சு.
கஸ்தூரி ரூம்ல இருக்கிற துணி எடுக்கும்போது இதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருப்பா, அதான் ஊற வச்சிருக்கா. அது சரி, அதுக்கே நீ இப்படி பதட்டமா இருக்க? நடு ராத்திரியில இந்த குர்தாவை போட்டுட்டு எங்க போற? காலையில அதை துவைச்சு காய போட்டுட்டு உன் அலமாரியில எடுத்து மடிச்சு வச்சிடுறேன். நீ போப்பா, போய் தூங்கு.
ஆ சரிம்மா, நீங்கள் படுத்துக்கோங்கம்மா.
இவனுக்கு என்ன ஆச்சோ, நடு ராத்திரியில இப்படி பதட்டமா இருக்கான்.
ஷூலேஸை கையில் எடுத்துகிட்டு போகிறனால ட்ரோஃபியை ஜெயிக்க முடியாது, சைக்கிளிங் ப்ராக்டிஸும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் நல்லா உழைக்கணும், நல்லா வேர்வை சிந்தணும். நேற்று நீ என்ன சொன்ன? நீ சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் ட்ரோஃபியை கையில் எடுத்துக்கிட்டு பெருசாக என்னென்னமோ பேசுன. ஆனால் நீ என்ன பொசிஷன் சூஸ் பண்ணியிருக்க? 28. உன் திறமையை வச்சு பார்த்தா 28வது பொசிஷன் கரெக்டான சாய்ஸ் தான். அப்படி செஞ்சதுனால உன் நெகட்டிவ் மார்க்கிங்ஸ்லேருந்து தப்பிச்சுப்ப. ஆனால் பெஸ்ட் கேடட் ட்ரோஃபியை 28th பிளேஸில் இருக்கிற கேடட் டிசர்வ் பண்ண மாட்டாங்க.
போதும் Zakir, நீ ரொம்ப ஓவரா பேசுற. Zakir, நான் உன்னோட ஆலோசனையை கேட்கவே இல்லையே. நான் என்ன பொசிஷனை டிசர்வ் பண்றேன்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யார் Zakir? உங்களை உயர்ந்தவங்களா காட்டிக்கிறதுக்காக மத்தவங்களை மட்டமா நடத்துறது ரொம்ப கேவலமான குணம்.
கோவப்படுற நல்ல விஷயந்தான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கோபம் இருக்கணும். ஆனால் உன் முழு எனர்ஜியும் கோவத்துக்காக செலவு பண்ணிடாத. நாளைக்கு சைக்கிள் ரேஸ் வேற இருக்கு, கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோ.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஆட்டிடியூட் காட்ட திறமையாக இருக்க வேண்டியது ரொம்பவும் முக்கியம். இல்லைன்னா ரொம்ப போலித்தனமாக இருக்கும்.
சூர்யா போட்டோ அனுப்பிச்சிருக்காரு, பச்சை கலர் குர்தால.
ஏய் மெதுவா மெதுவா, சத்தம் போடாத.
ராகுல், இந்த குர்தா ஈரமா இருக்குல்ல?
ம், ஆமாம்ல, இது ஈரமாக தான் இருக்கு. சூர்யா ஏன் ஈர குர்தாவை போட்டிருக்காரு? ஆனால் இப்போ அவங்க ஊரில் கடுமையான குளிராச்சே. இந்த மாதிரி நேரத்தில் ஈர குர்தாவை போட்டுக்கிறாருன்னா இவர் இவரோட காதலுக்காக என்ன வேணாலும் செய்வார்.
ஆமா ராகுல், நாம பண்ணது தப்புதான். சூர்யா இந்த குர்தாவை சந்தியாக்காக போட்டுக்கிட்டாரு. நம்ம பண்ணது ரொம்ப தப்பு. அவங்களோட உண்மையான காதலை டெஸ்ட் பண்ணிருக்க கூடாது. நம்ம அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
சொல்லுங்க சந்தியா, ஃபோட்டோ கிடைச்சதா உங்களுக்கு?
சூர்யா சார், நான் ராதா பேசுறேன். ஆக்சுவலி நான் ஜஸ்ட் விளையாடுறதுக்காக சந்தியா குரல்ல உங்ககிட்ட பேசினேன். நான் தான் உங்களை பச்சை கலர் குர்தா போட சொன்னேன். எங்க விளையாட்டு இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு நான் நினைக்கல. I am really very sorry. Please எங்களை மன்னிச்சிடுங்க.
சூர்யா சார், நான் ராகுல். ஆக்சுவலி இந்த ஐடியா கொடுத்ததே நான் தான். ப்ளீஸ் என்னையும் மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல, நீங்கெல்லாம் சந்தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? அப்போ எனக்கும் அப்படி தானே. ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இந்த கேலி கிண்டல்லாம் சகஜம்தான். நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, சரியா?
சூர்யா சார், பாவம் எங்களால தான் நீங்க ஈர குர்தாவை இந்த குளிர்ல போட்டுட்டு இருக்கீங்க. இது சந்தியாக்கு தெரிஞ்சதுன்னு. சந்தியா, சந்தியா, நாங்க தான் சும்மா விளையாடணும். ஆனா சூர்யா சார் இப்படி எல்லாம் செய்வாருன்னு நாங்க நினைக்கவே இல்லை. உண்மையாவே சூர்யா சார் காதலுக்காக எதை வேணாலும் செய்ய தயாரா இருக்காரு. நான் அவரை பச்சை கலர் குர்தா போட சொன்னேன். அது ஈரமா இருந்தும் கூட அந்த குர்தா போட்டிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, சூர்யா சாரோட காதல் ரொம்ப ஆழமானது.
நான் பேசிக்கிறேன்.
ராதா, ஒருவேளை சந்தியா நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்களோ?
ஏனுங்க, அவங்க ரெண்டு பேர் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சந்தியா சந்தியா சந்தியா, நீங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களாம் உங்க ஃப்ரெண்ட்ஸு, சும்மா விளையாட்டுக்கு தானே. அது கூட தெரியாம நான் என்னமோ நீங்க தான் இந்த பச்சை கலர் குர்த்தா போட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு நீங்க சொன்னதான் நினச்சிக்கிட்டு ரூம் பூரா தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. அப்புறம் வெளியே போய் பார்த்தா துவைக்க போட்டிருந்தாங்க. என்கிட்ட நீங்கள் ஒரு சின்ன ஆசையை கேட்டு அதை சூர்யா நிறைவேற்றாம இருப்பானா? அது மட்டும் நடக்காது.
இந்த குளிர்ல நீங்க ஈர குர்தாவை போட்டிருக்கீங்களா?
அவ்வளோலாம் ஒன்றும் குளிர் இல்லை, உண்மையாதான். அதுவும் ரூம்குள்ளே கொஞ்சம் வெத வெதன்னு தான் இருக்கு. வெளியே தான் குளிராக இருக்கு, இங்கே இல்லை.
என்கிட்ட போய் சொல்லாதீங்க. நீங்க குளிர்ல நடுங்குறீங்கன்னு உங்களோட பல் சத்தமே எனக்கு காட்டி கொடுத்துருச்சு. முதல்ல போய் நீங்க அந்த குர்தாவை கழட்டி போடுங்க. நல்லா டவலால தொடச்சிட்டு போய் கம்பளியை போத்திக்கோங்க. முடிஞ்சதுன்னா கொஞ்சம் தைலமும் தேய்ச்சிக்கோங்க. ஆம், முதல்ல போனை வைங்க.
இல்லை இருங்க சந்தியா.
சந்தியா சாரி, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணோம். சூர்யா சார் இப்படி ஈர குர்த்தா போடுவார் நாங்கள் நினைக்கல.
சந்தியா, இதுக்கெல்லாம் என்னோட மிமிக்ரி தான் காரணம். சூர்யா சார் என்ன சந்தியா நினைச்சுக்கிட்டாரு. சந்தியா ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு.
It's okay, போதும். ரெண்டு பேரும் மூஞ்சி தொங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சந்தியா, நீ ரொம்ப லக்கி. உன்னை இவ்ளோ காதலிக்கிற கணவர் உனக்கு கிடைச்சிருக்காரு. என்னையும் அந்த மாதிரி காதலிக்கிறவர் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கிடைப்பாரு.
ஓ, எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருதுப்பா. Good night.
எனக்கும் தான். Good night Sandhya.
Good night. Hello, என்னங்க குர்தாவை மாத்துனீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம், குர்தாவையும் மாற்றியாச்சு, ஒரு ஷால் எடுத்து போத்திக்கிட்டேன். ஆனால் அந்த குளிர் மட்டும் எப்படி போச்சுன்னு தெரியுமா? அந்த குளிர் இந்த ஷால்னால மட்டும் சரியால, என்னோட பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மனைவி இருக்காங்களே, அவங்க மேலே இந்த பயத்தினாலேயே போயிடுச்சு.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நாளைக்கு என்னோட முதல் ரிவ்யூ டெஸ்ட், சைக்கிள் ரேஸ்.
அடடே பரவாயில்ல சந்தியா, சைக்கிள் ரேஸா? இது பிரமாதமான விஷயமாச்சே. ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, இந்த சைக்கிள் ரேஸ்ல உடம்போட ஆரோக்கியம் மட்டும் இல்ல, புத்தி கூர்மை முக்கியம்.
நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க. இன்னைக்கு எங்களோட ட்ரெயினரும் இதே தான் சொன்னாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நீங்க உண்மையிலே என்னோட குருவாயிட்டீங்க.
அப்படியா?
என்ன ராகுல், என்னது இதெல்லாம்?
தப்பான கேள்வி. இதெல்லாம் என்னன்னு உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? இதெல்லாம் எதுக்குன்னு தான் நீங்கள் கேட்டிருக்கணும். இதெல்லாம் உங்களோட சைக்கிள் ரேஸ்க்காக. நீங்கள் மூணாவது கேள்வியை கேட்கறதுக்கு முன்னால் நானே உங்களுக்கு சொல்லிடுறேன். இதெல்லாம் உங்களோட morning love bird, I mean உங்களோட சூர்யா சார் சொன்னதுக்காக இதெல்லாம் நான் உங்களுக்கு செய்கிறேன்.
அவரு சொன்னாரா?
நேற்று ஈவினிங் எனக்கு அவர் கால் பண்ணார். அவர் அவரோட ஈவினிங் சந்தியாவுக்கு இதை வாங்கி கொடுன்னு சொன்னார். வாங்கிட்டு வந்துட்டேன். அவர் அவ்வளோ அன்பாக கேட்கும்போது ராகுல்னால மறுக்க முடியுமா என்ன? அது மட்டும் இல்லாமல் அவர் உங்களோட சூர்யாவாச்சே. உங்களுக்கு தெரியுமா சந்தியா, எனக்கும் அந்த மாதிரி இல்லை, உண்மையான காதல் ஏற்பட்டா நான் டிக்கெட் எடுத்து நேராக உங்களோட சூர்யா சார்கிட்ட போயிடுவேன் காதல் டிப்ஸ் வாங்குறதுக்காக. அப்புறம் அவர் கையால் செஞ்ச ஜிலேபியும் சாப்பிடுவேன். இப்போ நான் ஜிலேபின்னு சொன்னோடனே உங்களுக்கு சூர்யா சாரோட ஞாபகம் வந்துருச்சு. அதனால நீங்கள் போய் ஃபோன் பண்ணுங்கள், நான் கிளம்புறேன்.
ராகுல், thank you.
It's my blessing.
என்னங்க, எனக்கு இப்போ முழு நம்பிக்கை வந்துருச்சு. நான் என்னோட லட்சியத்தை அடையிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா என் வீட்டுக்காரோட அசைக்க முடியாத நம்பிக்கை என் கூட இருக்கு. எக்காரணத்தை கொண்டு அது உடையறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்.
ஹலோ, என்னங்க?
ஆ
நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு இப்போ ஃபோன் எடுத்தேன். நீங்கள் இளநீ அப்புறம் வாழைப்பழம்னு என்னென்னமோ அமைச்சிருக்கீங்க. இதெல்லாம்
அது ஒன்றும் இல்லை, சும்மாதான். சரி இங்கே பாருங்க சந்தியா, ஹலோ, இளநீ இருக்குல்ல, அதை குடிச்சிங்கன்னு வைங்க, சைக்கிள் ஓட்டும்போது உடம்புல உள்ள தண்ணியெல்லாம் குறைய விடாது. அப்புறம் வாழைப்பழம், அது கூட ரொம்ப முக்கியம் சந்தியா. ஏதாவது கஷ்டமான வேலை செய்யறதுக்கு முன்னாடி பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்கும். அப்புறம் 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 இதோட சேர்த்து ஒரு சின்ன டப்பாவில் உங்கள் கேம்பஸில் உள்ள கோவிலோட பிரசாதத்தை எடுத்து வச்சிருக்கேன்.
கேம்பஸ் கோவிலா?
முதல்ல அதை சாப்பிடுங்க.
சரி, சாப்பிட்டேங்க.
சத்யா, நீங்கள் இந்த இளநீ குடிச்சு வாழைப்பழம்லாம் சாப்பிட்டு நல்லா சாமியை வேண்டிட்டு சைக்கிள் ஓட்டுங்க. உங்களை எவனாலும் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். நான் சொல்கிறது ஒரு வாட்டி முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கே தெரியும், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
ஏனுங்க, எனக்கு இப்போ முழு நம்பிக்கை வந்துருச்சு. நான் என்னோட லட்சியத்தை அடையிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா என் புருஷனோட அசைக்க முடியாத நம்பிக்கை என் கூட இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் அதை ஒடிஞ்சு போறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன்.
ஆ, அப்படி சொல்லுங்க. இப்போதான் நீங்கள் ஏன் சந்தியா மாதிரி பேசுறீங்க. என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளா நீங்கள் ஏதோ தளர்ந்து போய் ஒரு மாதிரியா இருந்தீங்க. ஆனால் இப்போ தெளிவாயிட்டீங்க. சந்தியா, எப்பவும் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்க.
என்னப்பா சூர்யா, நீ கழுத்துல போட்டுக்கிட்டு இருந்த அந்த லாக்கெட் எங்க? எங்கேயாவது கீழே விழுந்துருச்சா? சொல்லுப்பா, ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிற?
அம்மா, அது வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன் சந்தியாவை பார்க்க. அப்போ அந்த லாக்கெட்டை சந்தியாவுக்கு போட்டு விட்டேன்.
சூர்யா, இங்க வாப்பா. மீனாட்சி, போய் சூர்யாவுக்கு குடிக்க டீ கொண்டு வா.
சரிங்க அத்தை.
இல்லை இல்லை மீனாட்சி அம்மா, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, நான் கடைக்கு போயிட்டு சவிதா கல்யாணம் நடக்க போகிற ஹாலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்ல, அதான்.
சரிப்பா, மெதுவா ஒவ்வொரு வேலையும் முடிச்சிட்டு வா. இன்னும் கல்யாண வேலைங்க நிறைய பாக்கி இருக்கு.
ஆ
சூர்யாண்ண, நம்ம அம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு பண்ணிருக்காங்கண்ணா. அதை சாப்பிடாம போனா எப்படி? ஆறிட போகுது, சாப்பிட்டு போங்க. ஏ மீனா, போய் அண்ணனுக்கு லட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க.
மீனாட்சி, உட்கார் உட்கார் உட்கார். ஓ, அதான் நான் சொன்னேன்ல, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அவங்க அவங்க எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. நான் அப்புறம் வரேன். ஆ
நில்லுப்பா, ஏன் வேண்டாங்கிற? உன் பொண்டாட்டிக்கும் அந்த லட்டை நான் கொடுத்து விட்டுருக்கேன்.
அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப சாப்பிடுவாரு.
இப்ப நீ தாராளமா சாப்பிடலாம். இங்க பாரு, குளிர்காலத்துல இனிப்பா சாப்பிடலன்னா அப்புறம் எப்படி சக்தி வரும்? எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யற. வந்து உட்காரு, அதை சாப்பிட்டுட்டு போலாம். மீனாட்சி, போ, போய் எடுத்துட்டு வா.
அம்மா, அது வந்து எனக்கு சாப்பிடணும்னு தோணல. அதுவும் இல்லாமல் அவங்க காத்துட்டு இருக்காங்கல்ல, அதனால தான் வந்து சாப்பிடலாம்னு நினச்சேன். விக்ரம், நீங்கள் சாப்பிடுங்க.
சரிப்பா, நீ அப்புறமா சாப்பிட்டுக்கோ. இப்ப சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ஆனா பசி எடுக்கும்போது ஞாபகமா எடுத்து சாப்பிடு. நில்லு. சவிதா, போ, போய் டவல் எடுத்துட்டு வா. ஆண்டவா ராமா, இங்க வாப்பா. இப்படியே சிலை மாதிரி நின்னுட்டு இருக்க போறியா என்ன? இல்ல இங்க வர போறியா? வா, உட்காரு உட்காரு சூர்யா. ஆண்டவா ராமா, இங்க பாரு, தலை குளிச்சுட்டு தலையில எண்ணெய் கூட வைக்கல. நானே உனக்கு தலையில தேய்ச்சி விடுறேன். கழட்டு உன் குர்தாவை கழட்டு.
ஐயோ அம்மா, நான் தான் வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அவங்க காத்துட்டு இருப்பாங்க.
அந்த கஸ்டமருங்க எங்கேயும் ஓடி போயிட மாட்டாங்க. நீ பேசாம உட்காரு, நான் சொல்றத கேளு. சரி சரி, கழட்டு, சீக்கிரம் கழட்டு. இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டு கூட இன்னும் எண்ணெய் வைக்க தெரியல.
அம்மா,
கண்ணா, நீயும் தலையில என்ன வச்சுக்கிறியா?
என்னப்பா சூர்யா, நீ கழுத்துல போட்டிருந்த லாக்கெட் எங்க போச்சு?
எங்கேயாவது கீழே விழுந்துருச்சா? ஆ சொல்லு. ஒருவேளை பழசாயிட்டதால அந்த லாக்கெட் எங்கேயாவது கீழே விழுந்துருச்சா? ஏன் பேசாம இருக்க?
இல்லைம்மா, எங்க விழல.
எங்கேயும் விழலையா? அப்படின்னா அது எங்க? அது கோவில வச்சு வேண்டி எடுத்த லாக்கெட். அதை எப்பவுமே கழட்டக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேனா இல்லையா?
அம்மா, அது வந்து நான்
என்ன நான் சொல்லிட்டு இருக்கேன்?
அன்னைக்கு சந்தியாவை பார்க்க போயிருந்தேன்ல, அந்த லாக்கெட்டை சந்தியாவுக்கு போட்டு விட்டேன்.
எல்லாரும் அவங்கவுங்க பொசிஷனில் போய் நில்லுங்க. நம்பர் 1ல் Zakir, Deepak, 2ல் ராகேஷ், நம்பர் 17ல் ரவி, 18ல் சந்தியா, ராகவ், நிதிஷ்.
என்னோட பேரு 18வது பொசிஷன்லயா?